அனைவருக்கும் வணக்கம். வெற்றிலை பரிகாரம் உங்கள் எல்லாருக்குமே வெற்றிலை பரிகாரம் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை வெற்றிலையுடன் என்ன பொருள் வைத்து வழிபட்டால் நம்ம வேண்டுதல் நிறைவேறுன்றதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்முடைய ராசிகள் வந்து பன்னிரெண்டுன்னு அனைவருக்கும் தெரியும். இந்த ராசிகளை வந்து நாலு வகையாக பிரிச்சிருக்காங்க. நில ராசி, நெருப்பு ராசி, நீர் ராசி, காற்று ராசின்னு நாலு வகை ராசிகளில் இருக்குது. ஒவ்வொரு வகைக்கும் மூன்று ராசிகள் வரும். எந்த வகைக்கு என்ன ராசிகள்லாம் வரும்னு இப்போ நான் சொல்கிறேன். நெருப்பு ராசிகள்லாம் மேஷம், சிம்மம், தனுசு வரும். நில ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். காற்று ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம். நீர் ராசிகள் கடகம், விருச்சகம், மீனம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை வந்து அனைத்து ஆன்மீக விஷயங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு மங்களமான பொருளே இந்த வெற்றிலை தான். வெற்றிலையை வந்து மாலையாக நம்ம பெருமாளுக்கு போடுவோம், ஸ்ரீராமருக்கு போடுவோம், ஆஞ்சநேயருக்கும் நாம் வெற்றிலை மாலையும் நாம் போடுவோம். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் வந்து ராவணரை ஜெயிச்ச அந்த செய்தியை சொன்ன அனுமருக்கு வந்து சீதாதேவி வெற்றிலை கொடியை வந்து மாலையாக போட்டாங்க. இந்த மாதிரி வெற்றிலை மாலையை அனுமருக்கு போடும்போது நாம் வேண்டிக்கிற செயலெல்லாம் நடக்கும் என்பது உண்மை. பார்த்தீங்கன்னா வெற்றிலையில் வந்து மகாலட்சுமி இருப்பதாக சொல்லப்படுது. நீங்கள் வெற்றிலையை ஒருவருக்கு தானமாக கொடுக்கும்போது மகாலட்சுமி அருள் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் வெற்றிலையை வைத்து தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கும். ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து உங்கள் ராசிக்கேற்ற ஒரு தெய்வத்தை அந்த வெற்றிலையுடன் வைத்து வழிபடும் போது நீங்கள் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிலையில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கா குடியிருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு வெற்றிலை எடுத்துட்டிங்கன்னா அது நுனியில் வந்து மகாலட்சுமி இருப்பாங்க. அது நடுவில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, அந்த காம்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா மூதேவி இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கா வெத்தலை போடுறவங்க எப்பவும் காம்பை கிள்ளி எரிஞ்சிட்டு தான் வெற்றிலை போடுவாங்க. வெத்தலையை வந்து நீங்கள் கடவுள் வழிபாட்டுக்கு பயன்படுத்தும் போது ரெண்டு வெற்றிலை வச்சு ஒரு பாக்கு வைக்கணும். அதாவது ரெண்டு வெத்தலைக்கு ஒரு பாக்குன்ற கணக்கில் வச்சு தான் நீங்கள் வழிபடணும். நீங்கள் வெற்றிலையை வந்து தெய்வத்து படத்தில் வச்சு வழிபடும்போது அந்த வெற்றிலை நுனியும் வந்து இடது பக்கமாக இருக்க மாதிரி பார்த்து வைக்கணும். சுவாமி படத்துக்கிட்டே நீங்கள் வைக்கும்போது அவங்களுக்கு இடதுபுறமாக அந்த நுனி வர மாதிரி நம்ம வெற்றிலையை வைக்கணும். வெற்றிலைக்கு வந்து தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றல் இருக்குது. அதனால தான் எல்லா பூஜைகளிலும் எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் இந்த வெற்றிலையை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ அந்த வெற்றிலையை எந்த ராசிக்காரங்க எந்த தெய்வத்துக்கிட்ட என்ன பொருளுடன் வைத்து வழிபடலான்றதை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமைகளில் மாம்பழத்தை வெற்றிலையுடன் வைத்து முருகரை வழிபட்டு வர வேண்டும். ரிஷப ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை மிளகை வெற்றிலையுடன் வைத்து ராகுவை பூஜித்து வர அவங்க வேண்டுதல் நிறைவேறும்.
அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்காரங்க புதன்கிழமைகளில் வாழைப்பழத்தை வெற்றிலையை வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரலாம். கடகம். வெள்ளிக்கிழமைகளில் மாதுளம்பழத்தை வெற்றிலையுடன் வைத்து காளியை வழிபட்டு வரலாம். சிம்மம். வியாழக்கிழமைகளில் வாழைப்பழத்தை வெற்றிலையுடன் வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக் கொண்டு வரலாம். கன்னி ராசிக்காரங்க வியாழக்கிழமைகளில் மிளகை வெற்றிலையுடன் வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரலாம். துலாம் ராசிக்காரங்கள் வெள்ளிக்கிழமைகளில் மிளகை வெற்றிலையுடன் வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் பேரிச்சம்பழத்தை வெற்றிலையுடன் வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரலாம். தனுசு ராசிக்காரங்க வியாழக்கிழமைகளில் கற்கண்டை வெற்றிலையுடன் வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரலாம். மகர ராசிக்காரங்க சனிக்கிழமைகளில் அச்சு வெல்லத்தை வெற்றிலையுடன் வைத்து காளியை வழிபட்டு வரலாம். கும்ப ராசிக்காரங்க சனிக்கிழமைகளில் நெய்யை வெற்றிலையுடன் வைத்து காளியை வழிபட்டு வரலாம். மீன ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சர்க்கரையை வெற்றிலையுடன் வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரலாம். இந்த வெற்றிலை பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வரும்போது உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டில் வளம் பெருகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.